சாலை விரிவாக்க பணிக்காக பல நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ஆலமரம் அகற்றப்பட்டது. பசுமை தாயகம் மூலம் மீண்டும் நடப்பட்டு மறுபிறவி எடுத்ததால் ஆலமரத்திற்கு கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த இள்ளலூர் வெம்பேடு சாலை விரிவாக்க பணியின் போது அகற்றப்பட்ட ஆலமரத்திற்கு உயிர் கொடுக்கும் விதமாக பசுமை தாயகம் சார்பில் அகற்றப்பட்ட ஆலமரம் வெம்பேடு கிராமத்தில் நடப்பட்டது. ஆலமரம் நடப்பட்டு ஓராண்டுக்குள் முடிவுற்ற நிலையில் தற்பொழுது மறுபிறவி எடுத்து ஆலமரத்திற்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் பசுமை தாயகம் சார்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்ட பிறந்தநாள் காணும் ஆலமரத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தண்ணீர் ஊற்றி, இன்று நீங்கள் எங்களை காப்பாற்றியதால் நாளை உங்கள் மனித குலத்தை காப்பாற்றுவோம், இப்படிக்கு ஆலமரம் என வசனம் பொருந்திய கேக்கை வெட்டி ஆலமரத்திற்கு பிறந்தநாள் விழா கொண்டாடினர். பிறகு ஆலமரம் உயிர் பிழைப்பதற்கு தினசரி பராமரிப்பு பணியில் ஈடுபட்ட பெண்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேசிய ஒருவர், மரத்தை பிடுங்கினால் பத்து மரக்கன்றுகள் நட வேண்டும் என்பது அரசின் விதியில் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. சாலை விரிவாக்க பணியின் போது அகற்றப்படும் மரங்களுக்கு பதிலாக ஒரு இடத்தில் கூட மரக்கன்றுகள் நடப்பட்டதாக இதுவரையிலும் தெரியவில்லை. மரங்கள் அதிகமாக அழிக்கப்படுகின்றன. அழிக்கப்படும் மரங்களுக்கு உயிர்ப்பிக்க வேண்டுமென்றால் பசுமை தாயகத்தை தயங்காமல் அணுக வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர் காயார் ஏழுமலை உள்ளிட்டோர் வளமுடன் பசுமை தாயகம் அமைப்பின் நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
தண்ணி ஊற்றுனவங்களுக்கு ஆ எடுத்துக்கம்மா நீங்கள். ஆ ஆ உங்களுக்கு இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி கண்காணித்த இந்த பெண்கள் சார்.
வாங்க அடுத்து.
இப்படி வந்துருங்க, இப்படி சைடுல ஒரு ஒருத்தர் அப்படியே வந்துட்டீங்கன்னா
இந்த பக்கம் வந்துருங்க. வாமா.
அப்படியே வரிசையா நில்லுங்க. அப்படியே நில்லுங்க. அந்த பக்கம் அப்படி வரிசை அப்படி போயிடுமா அந்த பக்கம். நீ வந்து வாங்கிக்கோ. அந்த அம்மா கொண்டு ரைட், நீங்கள் அவ்வளோதான் அவ்வளோதான்.
மேம் அப்படியே பாருங்க.
நான் சொல்லிட்டு ஓகேவா?
ம் சரி.